வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய இடங்கள்ல வந்து நெல் நடவு பண்ணிட்டாங்க. நடவு பண்ணி சொன்ன மாதிரியே ஜிங்க் சல்ஃபேட் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் உரமும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பயிர் கிளம்பவே இல்லை. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை தான் வந்து அதிகமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இதில் என்ன பிரச்சனை வரும் பார்த்தீங்கன்னா, இந்த கார நிலம், அமில நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கார நிலம் இருந்துச்சுனாலும் உப்புத்தன்மை இருந்துச்சுனாலும் பயிர் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆரம்ப நிலையில் பயிர்கள் கிளப்புறது வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தண்ணி கொஞ்சம் அலண்டாப்புல உப்பு தன்மை உப்பு தண்ணியாக இருந்துச்சுனாலும் பயிர் கிளம்புறது வந்து கஷ்டம். இந்த மாதிரி பயிர்களை வந்து நம்ம எப்படி கிளப்புறது, இதுக்கு என்ன கொடுத்தா பயிர் கிளம்பும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பார்க்குற ஃபார்மர் நிறையா பேர் கேட்குற ஒரே கம்ப்ளைண்ட் என்னென்னா, பயிர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்து ஜிங்க் சல்ஃபேட் போட்டோம், நீங்கள் சொன்ன மாதிரி தான் உரம் போட்டோம், ஆனால் இந்த கிளைமேட்டில் வந்து பயிர் கிளம்பவே இல்லை, பயிர் வச்ச பயிர் வச்சபடியே இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க. இதுக்கு வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த குருவை டயத்தில் வந்து வெயிலோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில இடங்களில் வந்து களர் நிலம், உவர் நிலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுனாலும் பயிர் கிளம்புறதுக்கு லேட்டாகும். தண்ணி அதே மாதிரி உப்பு தண்ணியாக இருந்தால் சால்ட் வாட்டர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு பயிர் கிளம்புறது வந்து ரொம்ப லேட்டாகும். ஏன்னா வந்து உப்புத்தன்மையாக கலர் கலர் நிலமாகவும் இருந்துச்சுன்னா நீங்கள் வச்ச பயிரில் வந்து அந்த உப்பு இது ஃபுல்லாக ஒட்டி நம்ம கொடுக்குற உரங்களை சத்துக்களை எதையுமே வந்து பயிரை எடுக்க விடாது. பயிரை எடுக்க ஆரம்ப நிலையில் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணும். அதுக்கு நம்ம வந்து நியூட்ரியன்ட் எந்த வழியிலையாவது பயிர் கொடுத்தாகணும். மேக்ஸிமம் வந்து மண் மூலியமாக எடுக்க முடியல. பயிர் கொஞ்சம் வேர் பிடிச்சி பச்சை திரும்பி கிளம்பிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பயிர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த ஆரம்ப நிலையில் புதுசாக கொண்டே வைக்கிற பயிரை கிளப்புறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் கஷ்டமானது. அந்த டயத்தில் நம்ம பயிரை கிளப்பி கொண்டாந்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பயிர் டக்கு டக்குன்னு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உப்புத்தன்மையாக இருந்தாலும் பயிர் ஒடியாந்துடும். அதனால தான் நம்ம வந்து போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம், உரத்தில் வந்து அடியில் வந்து ஜிப்சம் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஜிப்சம் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து அந்த உப்புத்தன்மை இது இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். பயிர் வந்து நம்ம வைக்கிற பயிர் வந்து உட்காராது, டக்குன்னு வேர் பிடிச்ச கிளம்பும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசி உழவும் போது ஓட்டி தண்ணியை வெளியேற்றினாலும் ஓகே தான், இல்லை கடைசி உழவும் போது அதை போட்டு வயல் ஓட்டி நடவு நட்டாலும் ஓகே தான். இன்னும் தண்ணியை வெளியேற்றினீங்கன்னா நல்லது. அது நிறையா பேருக்கு வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்காது. ஏன்னா நிறையா பேர் வந்து ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலுக்கு போகிற மாதிரினா நீங்கள் வெளியேற்றினீங்கன்னா அவங்க வயலுக்குள்ளே போகும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். முடிஞ்சாலும் வெளியேற்ற முடிஞ்சால் வெளியேற்றுங்க, இல்லைன்னா கடைசி உழவு அப்போ கண்டிப்பாக ஜிப்சம் போடுங்க. ஜிப்சம் போட்டு ஓட்டினீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அந்த கலர் ஓர் அந்த தன்மை மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தண்ணியில் அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒன்றும் பண்ண முடியாது. தண்ணி வந்து உப்பு தண்ணி தான், தண்ணி கொஞ்சம் அலண்டாப்பில் இருக்குது, இப்போ ஆச்சுனாவே கொஞ்சம் உப்பாக தான் இருக்கும் அப்படின்னா அதை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. முடிஞ்சளவு வந்து நம்ம பயிரை கலப்புறது வேறு எப்படி கலப்பலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு இப்போ ஒரு பயிரை இப்போ ஒரு பயிர் நடுறோம்னா அந்த பயிர் வந்து நியூட்ரியன்ட் எடுத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எவ்வளோ கொஞ்சம் மோசமானதாக இருந்தாலும் பயிர் வந்துடும், கிளம்பி வந்துடும். ஆனால் அந்த சத்துக்களை அது எடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயிர் கிளம்பாது, அப்படியே தான் இருக்கும். அப்படியே கொஞ்ச நாள் இருந்துட்டு எந்த சத்தையுமே எடுக்க முடியலன்னா செத்துரும். நம்மளை மாதிரி தான் அதுவும் ஒரு உயிர் தான். நம்ம சாப்பிட்டா மட்டும்தான் நம்மளும் உயிர் வாழ முடியும். நம்ம சாப்பிட்லன்னா கொஞ்ச நாளில் நம்மளும் அப்படியே இழைச்சி அப்படியே அதே மாதிரி தான் அந்த பயிரும். அந்த பயிர் சத்துக்களை எடுக்கணும். அந்த சத்துக்களை வந்து சப்போஸ் மண் மூலியமாக எடுக்க முடியல அப்படின்னா நம்ம ஆரம்பத்தில் வந்து பூஸ்ட் பண்ணி வந்து அதை ஏதாவது ஒரு வழியில் வந்து அந்த சத்துக்களை வந்து எடுக்க வைக்கணும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சத்துக்களை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது. இந்த கார அமிலங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது தான். கார நிலம், அமில நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமில நிலம்ங்கிறது வந்து மூணு புள்ளி அஞ்சுலேருந்து ஆறு வரையும் பிஹெச் இருக்கிற வந்து அமில நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுநிலையான நிலம்னா ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சுக்குள்ளே இருக்க வந்து நடுநிலையானது. இதே கார கார நிலத்தில் வந்து எட்டுலேருந்து ஒம்போதுக்குள்ளே இருக்க பிஹெச் லெவல் வந்து கார நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து கார அமில நிலம். இதை வச்சு தான் பார்த்திங்கன்னா பயிர் வந்து வளர்றது, பயிர் உட்கார்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றது இந்த கார அமிலனால பிஹெச் லெவல்னால தான் மாறும். இதை நம்ம வந்து சாயில் டெஸ்ட் பண்ணி மட்டும்தான் அதை நம்ம எவ்வளோ இருக்குது நம்ம நிலத்தில் கார நிலம், கா கார அமிலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நிலத்துக்கு மட்டும் இல்லை, தண்ணிக்கும் தெரிஞ்சுக்கலாம். தண்ணியிலே கார அமிலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து டெஸ்ட் பண்ணோம்னா தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம பயிர் நட்டோம், நட்ட பயிர் வந்து உட்காந்தாப்புலே இருக்குது, கொடுத்த உரங்கள் எதையுமே எடுக்கலை, பயிர் வந்து கிளம்பவே இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்னா மேலே வந்து இலை வழியாக வந்து டக்குன்னு உரத்தை கொடுத்துடணும். இலை வழியாக வந்து ஸ்ப்ரேயிங் மூலியமாக உரம் கொடுத்தீங்கன்னா பயிர் சீக்கிரம் கிளம்பும். இந்த மாதிரி நாங்கள் ட்ரையல் கொடுத்து பார்த்துருக்கோம். கொடுத்த இடங்கள்ல இந்த மாதிரி பயிர் உட்காந்த இடத்துல ஆரம்ப ஸ்டேஜில் இந்த மாதிரி பயிர் உட்கார்ற இடத்துல டக்குன்னு வந்து பயிர் கிளம்புது. அது என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். உரங்கள் எல்லாமே மினிமம் வந்து எட்டு டு பத்து டேங்க் வரைக்கும் அடிக்கணும். கம்மியான அளவில் அடிச்சிங்கன்னா அந்த அளவை குறைச்சிக்கிறணும். நான் வந்து மினிமம் சொல்கிறது வந்து எட்டு டு பத்து டேங்க் அடிக்கிற விவசாயிகள் வந்து தாராளமாக இந்த அளவு நீங்கள் போட்டு அடிக்கலாம். பயிருக்கு எந்த பாதிப்பும் வராது. பயிர் மேலே கருகுமா இல்லை பயிர் செவந்து போயிருமா அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. இதை அடிச்சிங்கன்னா வந்து இலை வழியாக வந்து நியூட்ரியன்ட் கொடுக்குறது, வேர் மூலியமாக எடுக்கிறதுக்கு லேட் ஆகுது, வேர் மூலியமாக எடுக்க முடியல அப்படின்னா இலை வழியாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக பயிர் வந்து எடுக்கும், பயிர் கருகாது, சத்துக்களை எடுக்க முடியாமல் பயிர் சாகாது. முக்கால்வாசி பயிர் வந்து இந்த குருவை டயத்தில் பயிர் சாகுறதுக்கு முக்கிய காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரியண்ட்டை எடுக்க முடியாமல் தான் பயிர்கள் சாகும். ஏன்னா களர் நிலம் உவர் நிலமாக இருந்துச்சுன்னா அந்த உப்பு ஃபுல்லாக போய் அடைச்சிருச்சுனாவே நியூட்ரியண்ட்டை எடுக்க முடியாது, சத்துக்களை எடுக்க முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா பயிர் டக்கு டக்குன்னு சாகுது. நீங்கள் இந்த மாதிரி இலை வழியாக கொடுத்தீங்கன்னா பயிர் கொஞ்சம் டக்குன்னு கிளம்பும். பயிர் கிளம்புச்சுனாவே அடுத்து வந்து டக்குன்னு புது வேர் கிளம்ப ஆரம்பிச்சிடும். புது வேர் கிளம்புச்சுனாவே அடுத்து உரங்களை எடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா பயிர் டக்குன்னு எந்திரிச்சிடும். அதுக்கு வந்து என்னென்ன உரங்களை வந்து நம்ம இலை வழியாக கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். dap dap வந்து ரெண்டு கிலோ, அது கூட வந்து யூரியா அரை கிலோ, பொட்டாஷ் அரை கிலோ, ஜிங்க் சல்ஃபேட் வந்து கால் கிலோ, அது கூட வந்து thiamethaxm அது வந்து ஐம்பது கிராம். இது அஞ்சுமே சேர்த்து கொடுங்க. இது கொடுத்தாவே போதும். dap எப்படி கொடுக்கணும்னா dap வந்து வாங்கிட்டு வந்து மொதல் நாளே வந்து ஊற வச்சுருங்க. ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தெளிஞ்ச தண்ணி இருக்கும்ல அதை எடுத்துக்கோங்க.
அது கூட வந்து யூரியாவும் பொட்டாசும் தனியாக கரைச்சி அது கூட ஊற்றிக்கோங்க. ஜிங்க் சல்ஃபேட்டையும் தனியாக தண்ணியில் கரைச்சிட்டு அந்த dap க கரைசல் கூட ஊற்றிக்கோங்க. தயாமெத்தாக்சத்தையும் வந்து தனியாக கரைச்சி இந்த dap கரைசல் கூட ஊற்றி எல்லாத்தையும் கரைச்சி தான் ஒன்றா ஊற்றணும். ஒன்றோட ஒன்றா போட்டு கரைச்சிடாதீங்க. அந்த மாதிரி கரைச்சிங்கன்னா வேலை செய்யாது, அது வந்து பயிரை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் தனித்தனியாக தண்ணியில் கரைச்சி ஒன்றா ஊற்றிக்கோங்க. ஒன்றா ஊற்றிக்கிட்டு எத்தனை டப்பா வருதுன்னு அளந்துக்கோங்க. அளந்துக்கிட்டு அந்த அளவு டப்பாவில் வந்து ஒவ்வொரு டப்பா டேங்க்கில் ஊற்றி அடிச்சிங்கனாவே போதும். இது வந்து இலை வழியாக கொடுக்குறது. டிஏபியில் என்ன இருக்குது? யூரியாவும் பாஸ்பரஸும் இருக்குது. பாஸ்பரஸ் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ் இருக்குது, யூரியா பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. அதனால தான் யூரியாவோட கண்டென்ட் பத்தாதனால தான் யூரியா வந்து நம்ம அரை கிலோ சேர்த்துக்கிறோம். ஏன் ஒரு கிலோ வரை போடலாம், ஆனால் நீங்கள் வந்து டேங்க் வந்து அஞ்சு டேங்க் ஆறு டேங்க் தான் அடிப்பீங்க. அதனால தான் வந்து யூரியா வந்து அரை கிலோ போட சொல்கிறோம். நீங்கள் வந்து டேங்க் வந்து மினிமம் பத்து டேங்க் அடிச்சிங்கன்னா தா ஏக்கருக்கு பத்து டேங்க்னா தாராளமாக ஒரு கிலோ வரையும் கூட போட்டு அடிக்கலாம். அதே மாதிரி பொட்டாசும் வந்து ஒரு கிலோ வரையும் போட்டு அடிக்கலாம், எந்த பாதிப்பும் வராது. dap வந்து ரெண்டு கிலோ போதும். அடுத்தது வந்து யூரியா அது கூட சேர்த்து அடிக்கிறதுனால யூரியா வந்து டக்குன்னு வந்து பச்சையும் கொடுக்கும். பச்சை கொடுத்து பயிர் டக்குன்னு கிளம்பும். அதே மாதிரி பொட்டாஷ் பொட்டாஷ் வந்து இது கூட சேர்த்து கொடுக்கும் வந்து பொட்டாஷ் கொஞ்சம் தெம்பு கொடுக்கும் பயிருக்கு. டக்குன்னு வந்து சோர்ந்து போயிருக்கு, தெம்பு கொடுத்து பயிரை டக்குன்னு கிளப்பி விடும். ஜிங்க்கும் உங்களுக்கு என்ன வேலை செய்யும் தெரியும். ஜிங்க்கும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பயிரை கிளப்பி விடும். ஏன்னா ஜிங்க்கு தான் வந்து நெல்லுக்கு பிடிச்ச நியூட்ரியன்ட்லேயே வந்து ஜிங்க் ரொம்ப முக்கியமானது. thiamethaxm ஏன் கொடுக்க சொல்கிறேன், இந்த பூச்சி மருந்து ஏன் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப நிலையில் இலைப்பேன் இருக்கும். இலைப்பேன் இருந்தாலும் பயிர் அப்படியே உட்காந்தபடியே தான் இருக்கும், பயிர் சீக்கிரமாக கிளம்பாது. அதனால தான் வந்து thiamethaxm இது கூட சேர்த்து கொடுக்க சொல்கிறேன். thiamethaxm ஐம்பது கிராம் கொடுத்தீங்கன்னா போதும், பயிர் டக்குன்னு கிளம்பும். ஏன்னா அந்த இலைப்பேன் க வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு டக்குன்னு கிளம்பிடும். நம்ம நியூட்ரியன்ட் கொடுத்தும் வந்து இலைப்பேன் இருந்துச்சுன்னா பயிர் உட்காந்தாப்புலே இருக்கும். அதனால தான் இந்த thiamethaxm மட்டும் சேர்த்துக்கிற சொல்கிறேன். இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு செலவு மாதிரி தான் உங்களுக்கு. ஆனால் உட்காந்த பயிருக்கு வந்து வேறு எப்படி நியூட்ரியன்ட் கொடுத்து கிளப்புறதுன்னு தெரியல. ஏன்னா அடியிலே உரத்தை போட்டுக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது. இந்த மாதிரி நியூட்ரியன்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உரம் கொடுத்தீங்கன்னா இன்னும் பயிர் வந்து வேகமாக கிளம்பும். நீங்கள் உரத்தை போட்டுட்டு இந்த மருந்தை அடிக்கலாம், அல்லது இந்த மருந்தை இந்த நியூட்ரியண்ட்டை கொடுத்துட்டு கூட நீங்கள் மேலே வந்து உரத்தை போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணாலும் வந்து பயிர் எடுக்கலை, கிளம்பலை, நட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு பயிர் கிளம்பலை அப்படின்னா டக்குன்னு வந்து இந்த கரைசலை கொடுங்க. இந்த கரைசலை கொடுத்தாவே நல்லா கண்ட்ரோல் இருக்கும், பயிரும் டக்குன்னு கிளம்பும். இந்த கண்ட்ரோல்னால் வந்து இலைப்பேன் வந்து உங்களுக்கு டக்குன்னு கண்ட்ரோல் ஆகும். கண்டிப்பாக வந்து thiamethaxm சேர்த்து கொடுங்க, பயிருக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் இலைப்பேன் கண்ட்ரோல் ஆச்சுன்னா உங்களுக்கு பயிர் இன்னும் வேகமாக கிளம்பும். இந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கிற விவசாயிகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறையா பேருக்கு வந்து என்ன பண்ணணும், இதை எப்படி கிளப்பணும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. நிறையா பேர் பார்த்து பார்த்தீங்கன்னா கடையில் போயிட்டு ஏதாவது ஒன்று கேட்டோன்னே அவங்க இதை போடுங்க, அதை போடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்குள்ளே வந்து இது எல்லாமே வாங்கி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸ்ப்ரேயிங் செலவு மட்டும்தான் தவிர இது வாங்குறது இதோட செலவுகள்லாம் உங்களுக்கு வந்து அதிகமாக எதுவுமே வராது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்கள் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.